போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அனல்வாதம் புனல்வாதத்துக்கு முன்னாடியே குலச்சிறையார் அமைச்சர் அவர் இருக்கார். இவங்க ஒத்துக்கொண்டது, நாங்க தோத்து போயிட்டோம்னா கழுவேறுவோம், நீங்க தோத்து போயிட்டீங்கன்னா சமயத்துக்கு மாறணும். இதை முடிவு பண்ணது சமணர்கள், தோற்று போனது சமணர்கள். இதுல ஞானசம்பந்தருக்கு என்ன பங்கு சொல்லுங்க? மதுரைக்கு அரசி அழைத்ததுனால வந்தார், தீயிட்டது சமணர்கள். பாண்டியன் உடம்ப நான் சரி பண்றேன்னா நீ சரி பண்ற போட்டி போட்டது சமணர்கள், அதுல தோற்றது சமணர்கள். அதோடையும் விடாம வாதத்துக்கு கூப்பிட்டது சமணர்கள். அனல்வாதத்துல தோற்ற பிறகும் புனல்வாதம் செய்யணும்னு சொன்னது சமணர்கள். அது ரெண்டுத்துக்கும் நடுவுல தோற்றால் என்ன தண்டனைங்கிறத நிர்ணயம் பண்ணதும் சமணர்கள். அப்ப அந்த வாக்குக்கு தகுதியாக அவர்கள் கழுவேற்றப்படுகிறார்கள். இதை செய்தது குலச்சிறையார். குலச்சிறையார் அமைச்சர், அவர் அரசனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் அதெல்லாத்தையும் செயல்படுத்தணும். கட்டளை சமணர்களே சொன்னது, அவர்களே சொன்னது தான். அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அந்த இடத்துல குலச்சிறையார் முன்னிலையில இதெல்லாம் நடக்குது. இப்போ இது இந்த அளவுல முடிஞ்சது பிறகு இதுல சம்பந்தருடைய பங்களிப்பு எங்க வந்தது? இதுல ஒண்ணுமே இல்லையே. ரெண்டாவது, உடம்பை வருத்திக்கிறது சமணர்கள் சகஜமா செய்யக்கூடியது.
அப்படியா?
பசியில் அப்படியே இருந்து வடக்கிருத்தல்னு ஒரு நோன்பு சொல்லுவாங்க. அப்படியே உணவு தண்ணீர் எல்லாத்தையும் துறந்து வடக்கு நோக்கி ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு உட்காந்துருவாங்க. அந்த வைராக்கியம் உண்டு, குறையே இல்லை. பயங்கர தீவிர வைராக்கியம். அந்த உடம்பு அன்னமோ தண்ணீரோ இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமா செயலற்று போய் வாடி வதங்கி அப்படியே உயிர் துறப்பார்கள். வடக்கிருத்தல்ங்கிறதெல்லாம் வச்சிருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அந்த உடம்பை வருத்திக்கிறது அவங்க சகஜமா பண்ணக்கூடியது. அதனால இந்த விரதத்தையும் அவர்கள் அப்படியே போய் அவங்க கழுவேறினாங்கன்னு சொல்லப்படுது. அவ்வளவுதான். இது என்னமோ சமணர் போற வர சமணர் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து சம்பந்தர் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கழுவேத்துன்னு என்னமோ உட்கார்ந்தவர் சந்தோஷமா ரசிச்சு பார்த்த மாதிரி இல்லை இருக்குது. அவர் பேர்ல அந்த குற்றத்தை ஏத்துவது. ஒரு காலத்திலையும் சம்பந்த சுவாமிகளுக்கும் இந்த சமணர் கழுவேற்றத்துக்கும் அவர் காலத்துல நடந்ததா வேணா எடுத்துக்கலாம். அந்த அதை ஒரு பெட்டு மாதிரி கட்டினது இவங்க தான், போட்டியா அறிவித்தது இவங்க, செஞ்சு முடிச்சது இவங்களே தான்.